Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடு முழுவதும் ஏழு கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடக்க திட்டமிட்டிருக்காங்க இந்திய தேர்தல் ஆணையம். அதுல தமிழ்நாட்டில் இரண்டாம் கட்டமாக ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. மொத்தம் தமிழ்நாட்டில் இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் காலியாக இருக்கு. இதுல முதல் கட்டமா இந்த நாடாளுமன்ற தேர்தலுடன் சேர்த்து பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மே பத்தொன்பதாம் தேதி மீதமுள்ள நான்கு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதனால தமிழகத்துல தற்போது அரசியல் களம் ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தற்போது தமிழ்நாட்டில் இருக்கிற இரண்டு மிகப்பெரிய கட்சிகளான அதிமுக மற்றும் திமுக, இந்த இரண்டு கட்சிகளுமே வலுவான கூட்டணியை உருவாக்கியிருக்காங்க. இதுல அதிமுகவோட கூட்டணி கட்சியில பாத்தீங்க அப்படின்னா தேமுதிக, பாஜக, பாமக போன்ற கட்சிகள் வந்து கூட்டணியில இருக்காங்க. அதே போல திமுக கூட விடுதலை சிறுத்தை கட்சிகள், மதிமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளும் கூட்டணியில இருக்காங்க. ஆனா இதுல மூன்றாவது அணியான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து யாரு கூடயுமே கூட்டணி வைக்காம தனியா இருக்காங்க. இதுல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட செய்தி தொடர்பாளர் சி ஆர் சரஸ்வதி அதிமுகவோட கூட்டணி பத்தி கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்காங்க. காரைக்கால் பகுதியில அவங்களோட வேட்பாளர் ஆதரிச்சு தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடும் போது அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதிமுகவோட கூட்டணி ஒரு செட்டில்மெண்ட் கூட்டணி, காசுக்காக உருவானதுதான் அதிமுகவோட கூட இருக்கிற எல்லா கட்சிகளுமே. அந்த கட்சி கூட கூட்டணியில இருக்கிற தேமுதிகவுக்கு இருநூறு கோடியும் பாமகவுக்கு ஐநூறு கோடியும் கொடுத்துதான் அதிமுக வந்து அவங்கள கூட்டணியில சேர்த்திருக்காங்க. அதே தொகையை வேற எந்த ஒரு கட்சியை அவங்களுக்கு கொடுத்திருந்தாலும் அவங்க வந்து அந்த கட்சி கூட கூட்டணி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி வெறும் காசுக்காக அரசியல் செய்யற கூட்டம் தான் அவங்க. இவங்களோட உண்மை நிலைமை எல்லாமே தற்போது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு. அதனால இந்த தேர்தலோட தமிழ்நாட்டுல நடக்கிற அராஜக ஆட்சியை கண்டிப்பா ஒழித்து மக்கள் வீட்டுக்கு அமைச்சிடுவாங்க. அதே போல மத்தியில் இருக்கிற பாஜகவோட ஆட்சி மக்கள் மீது வெறுப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதனோட எதிரொலிப்பு கண்டிப்பா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட துணை பொதுச் செயலாளர் TTV தினகரன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்தித்த போது, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா நீங்க வந்து மத்தியில் ஆட்சி அமைக்க எந்த கட்சி கூட நீங்க கூட்டணி வைப்பீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அதற்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கு எப்போதுமே திமுக எதிரி, அதனால அவங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ண மாட்டோம். அது மட்டும் இல்லாம அதிமுக எங்களுடைய துரோகி, இந்த இரண்டு கட்சிகளுக்கும் நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம், அதுல மட்டும் நாங்க உறுதியா இருக்கோம். இதனால தேர்தல் முடிவுகள் வெளிவர வரைக்கும் நாங்க காத்திருக்கோம். அதன் பிறகு சரியான முடிவுகள் எங்களோட கழக உறுப்பினர்களுடன் ஆலோசித்து எடுக்கப்படும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.